Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற activity based App தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ activity based App அப்படின்னாலே புரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணணும். புரியாமல் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாஸ் தான் வரும். கொஞ்சம் புரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Profit கிடைக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து fixed active activity based app அப்படின்னாலே ஒரு 3 டைப்பாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இதில் வந்து ஃபிக்ஸ்டு, ஆக்டிவ், ஆக்டிவிட்டி. ஓகேவா? ஸோ ஃபிக்ஸ்டு, ஆக்டிவ் இருக்குது, ஆக்டிவிட்டி இனிமேல் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி Profit எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கான்செப்ட் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி வரும்ல, ஸோ அது வரைக்குமே நம்ம வந்து நியூ மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி வந்து எல்லோரும் வாங்கின பிறகு நியூ மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஜாயின் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி லான்ச் ஆன பிறகு ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி, ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி முடிஞ்சு இந்த இடத்துல ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி கொடுப்பாங்க. ஸோ அது சோல்ட் அவுட் ஆகி நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி கொடுக்கும் போதுல ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஜாயின் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்ன மெத்தட் சொல்கிறோமோ அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஃபிக்ஸ்ட், ஆக்டிவ், ஆக்டிவிட்டி, ஸோ 3 டைப் கொடுத்துருப்பாங்கல்ல, இதில் வந்து ஃபிக்ஸ்டில் ஃபஸ்ட் ஒன் மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த பிளான்லாம் போடணும்னு கேட்டால் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஹை அமௌண்ட். ஸோ அந்த அமௌண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஓகேவா? இதில் வந்து 490 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி வந்து 175 ரூபா போட்டிருக்காங்க. மொத்த ரெவன்யூ வந்து 10,500 ரூபா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் கம்பல்சரி, ஆனால் ஃபிக்ஸ்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம ஆக்டிவ் ஆக்டிவிட்டிலாம் வாங்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால் இந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். 490 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் ஆக்டிவ் ஆக்டிவிட்டி வாங்க முடியும். 490 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, இந்த அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. ஓகேவா? ஸோ ஏன்னா இதில் வந்து வேலிடிட்டி 60 நாள் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் வந்து 60 நாள் ரன் ஆகாது. ஓகேவா? ஸோ இது வந்து activity based App அப்படின்னாலே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம ஆக்டிவிட்டி கொடுப்பாங்கல்ல, இந்த ஆக்டிவிட்டி லான்ச் ஆகும்ல, அப்போ அந்த லான்ச் ஆகும் போதுல நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து அப்டேட் கொடுத்துருவோம், இதுக்கு மேலே ஆக்டிவிட்டி வந்து இதில் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத. Profit ஓரளவு Profit வந்த பிறகு தான் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ க்ளோஸ் ஆகிற அறிகுறி எதுவுமே இருக்காது, பட் க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதோட டெக்னிக் மெத்தட் எப்படி அப்படிங்கிறத நான் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து ஃபிக்ஸ்டில் 490 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணோம். இந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது, ஒரு என்ட்ரி ஃபீஸ் மாதிரி நினச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எதில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஆக்டிவ்ல 210 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும் போதுல 300 ரூபா வரும். ஓகேவா? ஸோ ஒரே நாளையில் 300 ரூபா. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன டைமிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த டைமிங்க்கு உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் உங்கள் வேலெட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது ஃபிக்ஸ்டில் உள்ள அமௌண்ட், ஆக்டிவில் உள்ள அமௌண்ட் வந்து நம்மளுக்கு 210 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், 300 ரூபா வந்துடுது. அப்போ நம்ம ஃபிக்ஸ்டில் உள்ள அமௌண்ட்டை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நினைப்பீங்க கண்டிப்பாக. ஸோ அது வந்து ஆக்டிவிட்டி வந்து லான்ச் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து 60 நாள் கொடுத்துருக்காங்களா, இந்த ஆப் வந்து ஒரு 45 நாள் ரன் ஆனாலுமே நம்மளுக்கு வந்து இதில் ப்ராஃபிட் வரும். ஓகேவா? ஸோ அதாவது ஆக்டிவிட்டி ஒரு 4, 5, 6 ஆக்டிவிட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாம் அதில் வந்து கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதாவது எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கோம்னா, இப்போ இதில் வந்து 200 ரூபா, 210 ரூபா போடுறோமா, 300 ரூபா நம்மளுக்கு கிடைக்கும், ஒரே நாளில் கிடைக்கும். ஸோ அதே மெத்தடில் எப்படி கொடுப்பாங்கன்னா ஒரு 300 ரூபா போட்டால் 2 டேஸில் 500 ரூபா, இந்த மாதிரி கான்செப்டில் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அது வந்து சின்ன சின்ன ப்ராஃபிட்டாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? ஆக்டிவிட்டி பேஸ்டு ஆப்னாலே கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதில் வந்து விட்ரா வெரிஃபை ஆயிடுச்சு. இது லான்ச் ஆன டேட்டுன்னு பார்க்க போனால் மார்ச் 30. ஓகேவா? ஸோ இன்னையோட ஒரு 7 டேஸ் கிட்ட தான் ஆகுது. ஓகேவா? அப்படிங்கும் போச்சில் இன்னும் இந்த ஆப் வந்து ஒரு 40 டேஸ், 60 நாள் எடுத்துக்கலாம். 60 நாள் வந்து ஆப் ரன் ஆகாது. ஓகேவா? இதில் வந்து 60 நாள் கொடுத்துருக்காங்கல்ல, அப்படிங்கும் 60 நாள் இந்த ஆப் வந்து ரன் ஆகாது. ஓகேவா? ஒரு 45 நாள் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். அதில் ஒரு 7 டேஸ் கம்மியாக இருக்குது. ஓகேவா? இன்னும் ஆக்டிவிட்டி வந்துச்சு அப்படின்னா கூட நான் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதை இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அதாவது மென்ஷன் பண்ணுவேன், இந்த பிளான் வாங்கிக்கலாம், இது வாங்கிக்கலாம், இது வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ அதில் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா லெவல் 1, 2 இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நம்ம வந்து வாங்கியிருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு பிளான் ஃபிக்ஸ்டில் ஃபஸ்ட் ஒன்றும் ஆக்டிவில் ஃபஸ்ட் ஒன் அப்படிங்கும் போச்சில் ஆக்டிவிட்டியும் அதுக்குள்ள மாதிரி தான் நம்ம வாங்க முடியுமே தவிர எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே இருக்கிற பிளான் நம்ம வாங்க முடியாது. ஓகேவா? ஸோ மற்ற அப்டேட் எல்லாமே நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த ஆப்பில் சைன் அப் போனஸாக ஒரு 50 ரூபா கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அந்த 50 ரூபாயில் இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் இதில் என்னென்னா ஆட் பண்ணணும். அதாவது 490 ரூபா ப்ளஸ் ஆக்டிவில் ஒரு 210. ஓகேவா? அப்போது 700 ரூபா ஆச்சு. அதில் உங்களுக்கு சைன் அப் போனஸ் வந்து 50 ரூபா கொடுத்துருவாங்களா, மைனஸ் பண்ணிவிட்டு 650 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேவா? 650 ரூபா ரீசார்ஜ் பண்ணி இந்த ஃபிக்ஸ்டில் ஃபஸ்ட்டு இதையும் ஆக்டிவில் ஃபஸ்ட் ஒன். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையும் பிளான் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட் மட்டும் ரிட்டர்ன் வராது. ஆக்டிவில் உள்ள அமௌண்ட் வந்து ஒன் டேயில் கரெக்டாக ரிட்டர்ன் ஆயிரும். அதாவது 300 ரூபா வந்துடும். ஓகேவா? ஸோ நீங்கள் 650 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 300 ரூபா உங்களுக்கு வந்துடும். 350 ரூபா எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டி லான்ச் ஆகும். அப்போது நம்மளுக்கு கொஞ்சமாக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி அதோட எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த கான்செப்டில் தான் இந்த ஆப்பு. ஸோ இதோட கான்செப்ட் புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் யாராவது லிங்க் ஷேர் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து இன்வைட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கஸ்டமர் சர்வீஸ் எதனா டீச்சர்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதில் கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் கிளிக் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஆக்டிவிட்டி லான்ச் ஆகுதுன்னா அதில் வந்து அவங்க அஃபிஷியல் குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் விட்ரா மெத்தட் பார்க்கலாம். இதில் மினிமம் விட்ரா வந்து 200 ரூபா இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். டேக்ஸ் வந்து 10% பிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ மண்டே டு சாட்டர்டே வரைக்கும், சண்டே மட்டும் விட்ரா கிடையாது. பேங்க் ஆர் க்ளோஸ்டு டைம். ஓகேவா? அதனால் மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து விட்ராவல் வெரிஃபை ஆயிருச்சு. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டீட்டெயில்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பில் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ்டு, ஆக்டிவ், ஆக்டிவிட்டி. ஓகேவா? ஃபிக்ஸ்டில் ஃபஸ்ட் ஒன், ஆக்டிவில் ஃபஸ்ட் ஒன், ஆக்டிவிட்டியில் லான்ச் ஆகும். அப்போ வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னால் வீடியோ மேக் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா வீடியோ மேக் பண்ணி போட்டுறேன். Okay friends, thank you.